6th social ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு லெசன் வரலாறு என்றால் என்ன? ஃபஸ்ட் டேர்ம் வரலாறு என்றால் என்ன? கடந்த கால நிகழ்வுகளின் தொகுப்பு தான் வரலாறு. வரலாறுனா என்னென்னா கடந்த கால நிகழ்வுகளின் தொகுப்பு. வரலாறு என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஹிஸ்டோரியா என்னும் கிரேக்க சொல். வரலாறு என்ற சொல் ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லிருந்து பெறப்பட்டது. ஹிஸ்டோரியா என்பதன் பொருள் என்ன? விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஹிஸ்டோரியானா விசாரிப்பதன் மூலம் கற்றல். நாணயவியல் என்றால் என்ன? நாணயத்தின் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறை தான் நாணயவியல். நாணயத்தின் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறை நாணயவியல். பண்டைய மனிதர்கள் தங்களது வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக உருவாக்கியவை என கருதப்படுவது எதுன்னு கேட்டால் பாறை ஓவியங்கள். பண்டைய மனிதர்கள் தங்கள் வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக உருவாக்கப்பட்டவை என கருதப்படுவது பாறை ஓவியங்கள். கருவிகளை கண்டுபிடிப்பதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடிப்பதற்கும் இடைப்பட்ட காலம் வரலாற்றுக்கு முந்தைய காலம். கருவிகளை கண்டுபிடிப்பதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடிப்பதற்கும் இடைப்பட்ட காலம் வரலாற்றுக்கு முந்தைய காலம். எந்த காலத்தை சார்ந்த எழுதப்பட்ட பதிவுகள் புரிந்து கொள்ள இயலாதவையாக உள்ளன? வரலாற்று தொடக்க காலம். வரலாற்று தொடக்க காலத்தை சார்ந்த எழுதப்பட்ட பதிவுகள் புரிந்து கொள்ள இயலாதவையாக உள்ளன. தம்பா என்பது எம்மொழி சொல்? தம்பா என்பது பிராகிருத மொழி சொல். தம்பானா பிராகிருத மொழி சொல். தம்பா என்பதன் பொருள் அறநெறி. சமஸ்கிருதத்தில் தர்மா என சொல்லப்படுது. தம்பா என்பதன் பொருள் அறநெறி, சமஸ்கிருதத்தில் தர்மா. யார் பதிவு செய்திருக்காவிட்டால் அசோகரின் வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறாகவே இருந்திருக்கும்? Charles Allen. Charles Allen பதிவு செய்திருக்காவிட்டால் அசோகரின் வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறாகவே இருந்திருக்கும். பழங்கால மனிதர்கள் வேட்டைக்கு பயன்படுத்திய விலங்கு நாய். பழங்கால மனிதர்கள் வேட்டைக்கு பயன்படுத்திய விலங்கு நாய். யாருடைய ஆட்சி காலத்தின் போது புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது? அசோகர். அசோகரோட ஆட்சி காலத்தில் தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. எந்த போருக்கு பின் அசோகர் போர் தொடுப்பதை கைவிட்டார்? கலிங்க போருக்கு பின். கலிங்க போருக்கு பின் அசோகர் போர் தொடுப்பதை கைவிட்டார். கலிங்க போருக்கு பின் அசோகர் எம்மதத்தை பின்பற்றினார்? புத்த மதம். கலிங்க போருக்கு பின் அசோகர் புத்த மதத்தை பின்பற்றினார். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். உலகிலேயே முதன் முதலில் விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்தவர் அசோகர். உலகிலேயே முதன் முதலில் விலங்குகளுக்கென மருத்துவமனை அமைத்தவர் அசோகர்.
தேசிய கொடியில் உள்ள 24 ஆரக்கால்கள் எங்கிருந்து பெறப்பட்டது? சாரநாத் தூண்கள். தேசிய கொடியில் உள்ள 24 ஆரக்கால்கள் சாரநாத் தூணிலிருந்து பெறப்பட்டது. சாரநாத் கற்றூணை நிறுவியவர் அசோகர். சாரநாத் கற்றூணை நிறுவியவர் அசோகர். அசோகரின் ஆய்வுகளை வெளிக்கொண்டு வர யாருடைய ஆய்வுகள் பயன்பட்டன? William Jones, James Prinsep, Alexander Cunningham. அசோகரின் ஆய்வுகளை வெளிக்கொண்டு வர யாருடைய ஆய்வுகள் பயன்பட்டன? William Jones, James Prinsep, Alexander Cunningham. அசோகர் பற்றிய வரலாற்று ஆவணங்களை தொகுத்து வெளியிட்டவர் சார்லஸ் ஆலன். அசோகர் பற்றிய வரலாற்று ஆவணங்களை தொகுத்து வெளியிட்டவர் சார்லஸ் ஆலன். அசோகர் குறித்த தொகுப்புகள் அடங்கிய நூலின் பெயர் The Search for the Indian's Last Emperor. Charles Allen 2012இல் இப்புத்தகத்தை வெளியிட்டார். அசோகர் குறித்த தொகுப்புகள் அடங்கிய நூலின் பெயர் The Search for the India's Last Emperor. Charles Allen 2012இல் இப்புத்தகத்தை வெளியிட்டார். வரலாறு என்றால் என்ன அப்படின்ற ஃபஸ்ட்டு புத்தகத்தில் ஃபஸ்ட்டு லெசனில் இந்த 21 கொஸ்டின் தான் நம்ம படிக்க முக்கியமான தேவையாக இருக்குது. ஃபுல்லாக லைன் பை லைனாக எடுக்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை, கதையாக தான் இருக்குது. அதனால் இந்த 21 கொஸ்டின்ஸு ரொம்ப ஈஸியான லெசன் தான். ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க.